மின்னூட்டம் பெற்ற முடிவில்லா நீளமுடைய கம்பியினால் ஏற்படும் மின்புலம் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு அச்சில் மின்னூட்டம் பெற்ற கம்பி வைக்கப்பட்டுள்ளது. உருளை வடிவ வலைப்பரப்பு, காசியன் பரப்பு இங்கு கருதியிருக்கிறோம். லாம்டா என்னும் சீரான மின்னூட்ட நீள அடர்த்தி கொண்ட முடிவில்லா நீளமுடைய கம்பியை கருதுவோம். இங்கு லாம்டா என்பது Q enclosed by L க்கு சமம். லாம்டா என்பது ஓரலகு நீளத்தில் உள்ள மின்னூட்ட மதிப்பாகும். சமதள வட்ட பரப்பில் மின்புலம் தொடுகோட்டு பாதையில் இருப்பதால் மின்பாயம் சுழியாகும். படத்தை கவனிக்கும் பொழுது உங்களுக்கு மேல் வட்டப்பரப்பிலும் கீழ் வட்டப்பரப்பிலும், மேல் வட்டப்பரப்பு மற்றும் கீழ் வட்டப்பரப்பில் மின்புலம் வட்டப்பரப்பிற்கு தொடுகோட்டு வழியே செல்லும். அதனால் மின்பாயம் சுழியாகும். வளைந்த பரப்பில் மின்புலம் செங்குத்தாக உள்ளது மற்றும் சம எண் மதிப்புடன் உள்ளது. E என்பது வலைப்பரப்பிற்கு செங்குத்தாக உள்ளது. இங்கு மின்பாயம் இருக்கும். அதை கண்டுபிடிக்க காஸ் விதியை பயன்படுத்துகிறோம். ES equal to Q enclosed divided by epsilon naught. இதில் S என்பது வலைப்பரப்பின் பரப்பளவாகும். அதை நாம் 2 pi RL என்று பிரதியிடுகிறோம். Q enclosed என்பதை நாம் லாம்டா L என்று பிரதியிடுகிறோம். லாம்டா L என்று பிரதியிடுகிறோம். இங்கு L L சமன் செய்யப்படுகிறது. எனவே E என்பது 1 divided by 2 pi epsilon naught lambda divided by R க்கு சமம். E என்பது R ஐ பொறுத்து எதிர்தகவில் இருக்கும். நேர் மின்னூட்டத்திற்கு தொலைவை பொறுத்து மின்புலம் E குறையும். எதிர் மின்னூட்டத்திற்கு தொலைவை பொறுத்து மின்புலம் அதிகரிக்கும். நன்றி.